இந்தியாவில் தற்போது மக்களவை தேர்தல் நடந்து வருகிறது. ஜூன் ஒன்று வாக்குப்பதிவு முடிகிறது. அதன்படி ஜூன் நான்கு தேர்தலின் முடிவுகள் வெளியாகிறது. தேர்தல் நடந்து வரும் இந்த சமயத்தில் பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் துவங்கி தற்போது பதவியில் இருக்கும் அமைச்சர்கள், தொழிலதிபர்கள் என இந்தியாவை பாராட்டி பேசி வந்தார்கள். மேலும் பிரதமர் Modi மற்றும் அவரது ஆட்சி குறித்தும் பேசி வருகிறார்கள். அந்த வகையில் அந்நாட்டின் முன்னாள் பிரதமர் இம்ரான் கானின் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்த பவத் ஹுசைன் சௌத்ரி இந்தியா குறித்து அவ்வப்போது பேசி வருகிறார். சமீபத்தில் அவர் கலந்து கொண்ட ஒரு பேட்டியில் இந்தியா வளர்ச்சியை நோக்கி செல்ல வேண்டுமானால் நரேந்திர Modi யும் அவரது உச்சகட்ட சித்தாந்தமும் தோற்கடிக்கப்பட வேண்டும். அவரை தோற்கடிப்பது ராகுல்ஜி, கெஜ்ரிவால்ஜி, மம்தாஜி என யாராக இருந்தாலும் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் என பேசியிருக்கிறார். தொடர்ந்து பேசிய பாக் முன்னாள் அமைச்சர் பவத் சௌதரி, பாகிஸ்தானில் இருக்கும் அனைவருமே இந்தியாவில் Modi தோல்வியடைய வேண்டும் என நினைக்கிறார்கள். அப்போதுதான் அண்டை தேசங்களோடு இந்தியாவின் உறவு சுமூகமாக இருக்கும். இந்தியர்களின் வாக்கு பாகிஸ்தானுடனான உறவை மேம்படுத்த வேண்டும். மேலும் இந்தியா வளர்ச்சியை நோக்கி செல்ல வேண்டும் என பேசியிருக்கிறார். மேலும் சமீபத்தில் பிரதமர் Modi கொடுத்த நேர்காணலில் இந்தியாவில் இருக்கும் எதிர்க்கட்சிக்கு ஆதரவாக பாகிஸ்தான் பேசுவது விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என கூறியிருக்கிறார். தொடர்ந்து பேசிய பிரதமர் Modi, சிலர் வெளிப்படையாக நமக்கு எதிராக விரோதம் கொண்டிருக்கிறார்கள். மேலும் அவர்கள் பாகிஸ்தானிடம் இருந்து ஒப்புதல் பெறுவது ஏன் என்றும் தெரியவில்லை. அவர்களுக்கு பாகிஸ்தானில் இருந்து ஆதரவு குரல்கள் ஏன் எழுகின்றன என்பதும் புரியவில்லை என பேசியிருந்தார் பிரதமர் Modi. இதற்கு பதிலளிக்கும் விதமாக பாக் முன்னாள் அமைச்சர் பவத் சௌதரி அவரது எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை பகிர்ந்திருந்தார். அதில் எனக்கு ராகுல் காந்தி அல்லது கெஜ்ரிவால் மீது தனிப்பட்ட விருப்பங்கள் இல்லை. அதே போல நான் பாக் அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தவும் இல்லை. பாகிஸ்தானில் பாசிச ஆட்சியை எதிர்த்ததற்காக அரசியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு பிறகு நான் சிறையில் இருந்தேன். தீவிரவாதிகளுக்கு எதிராக நிற்கும் எவரையும் நான் ஆதரிப்பேன். மேலும் Modi வெறுப்பின் அடையாளமாகிவிட்டார். இது முஸ்லிம்கள் எதிர்கொள்கிறார்கள். இந்து மகா சபையின் எழுச்சி காரணமாக வெறுப்பு பாகிஸ்தானின் நிறுவனர்கள் இந்தியாவில் வாழும் முஸ்லிம்களின் உரிமைகளுக்காக நிற்பதாக உறுதியளித்தனர். இது துரதிருஷ்டவசமானது. பாக் அரசாங்கம் அதன் பங்கை வகிக்கவில்லை. ஆனாலும் இந்தியாவில் முஸ்லிம் உரிமைகளுக்காக நான் எந்த திறனிலும் பேசுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வெறுப்பு சக்திகள் தோற்கடிக்கப்பட வேண்டும். வெறுப்பு மற்றும் தீவிரவாதத்தின் பிணைப்பாக இருக்கும் R S S S B J P தோற்கடிக்கப்பட வேண்டும். அவற்றை தோற்கடிக்கும் அந்த ஒருவருக்கு நிச்சயம் உலகளாவிய மரியாதை கிடைக்கும் என பதிவை பகிர்ந்திருக்கிறார். பவத் சௌதரியின் இந்த பதிவு படு வைரலாகி வருகிறது. முன்னதாக ராகுல் காந்தியை பிரதமராக பாகிஸ்தான் திட்டம் போடுவதாக Modi மற்றும் பாஜகவினர் சொல்லி வந்தார்கள். இப்படி இருக்க பாஜக தோற்க வேண்டும் என கூறி ராகுல் காந்தி உள்ளிட்ட இந்திய கூட்டணி தலைவர்களுக்கு பாக் முன்னாள் அமைச்சர் வாழ்த்து சொல்லி இருப்பது மீண்டும் பாஜகவினரை தூண்டிவிட்ட செயலாகவே இருக்கிறது.